තැපැල් සේවකයන් 17,500ක් වර්ජනය, සියලු තැපැල් සේවක නිවාඩු අවලංගු என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றதை காணலாம். எனவே 17,500 தபால் ஊழியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருப்பதாக இன்று தினம் மௌமே பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே சகலருடைய விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தபால் மா அதிபர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு ඉල්ලීම් අටකට විසඳුම් ඉල්ලා තැපැල් සේවකයෝ අද සිට වර්ජනයේ සාධාරණ වැටුප් හා අධිකාල දීමනාවක් ලබා දී තිබියදී වැඩ වර්ජනය අසාධාරණයි. අනිවාර්යයෙන් ෆින්ගර්ප්‍රින්ට් මැෂින් ක්‍රියාත්මක කරනවා. අමාත්‍ය වෛද්‍ය නලින්ද ජයතිස්ස නිවාඩු අවලංගු කිරීම අපි තදින් ක්‍රියාත්මක කරනවා තැපැල්පති என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய அத பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே 8 கோரிக்கைகளுக்கு தீர்வு கோரி தபால் ஊழியர்கள் இன்றைய தினம் முதல் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க இருக்கிறார்கள். அதே போல இது நியாயமான சம்பளம் மற்றும் மேலதிக கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கின்ற சூழலிலும் இவ்வாறான பணி புறக்கணிப்புக்கு செல்வது நியாயமற்றது. எனவே நிச்சயமாக நாங்கள் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மெஷின் நடைமுறையை அமுலுக்கு கொண்டு வருவோம் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருக்கின்றார். නිවාඩු අවලංගු කිරීම අපි තදින් ක්‍රියාත්මක කරනවා என்பதாக தபால் அதிபர் கூறுகிறார். எனவே இந்த விடுமுறை தொடர்பான விடயத்தில் நாங்கள் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இந்த தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தபால் மா அதிபர் நேற்று தெரிவித்த கருத்து இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் தலைப்பிடப்படுகிறது. தபால் தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டம் நியாயமற்றது என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. தபால் தொழிற்சங்கங்கள் முன்வைத்துள்ள 19 கோரிக்கைகளில் பல ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளவையாகும். கடந்த வாரம் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது அவற்றில் சிலவற்றுக்கு தபால் தொழிற்சங்கங்கள் இணக்கமும் தெரிவித்துள்ளன. அவ்வாறு இணக்கம் தெரிவித்த பின்னர் இவ்வாறு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது நியாயமற்றது என்று தபால் மா அதிபர் ருவான் சத்குமார் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தபால் தொழிற்சங்கங்கள் முன்வைத்துள்ள 19 கோரிக்கைகளில் பல ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டவையாகும். தபால் ஒருங்கிணைப்பு மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் வருகை மற்றும் பணி நிறைவு செய்து செல்லும் போது கைரேகை பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளமை, மேலதிக வேலை நேர கொடுப்பனவு மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்படுவதில் தாமதம் ஏற்கனவே உள்ளிட்டவற்றுக்கும் எதிர்ப்பினை தெரிவித்து இந்த வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராகவே இந்த வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாம் அதனை அனைவரும் அரச உத்தியோகத்தர்கள் என்பதால் அரசாங்கத்தின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆட்சேர்ப்பு தொடர்பான கோரிக்கைகளை இவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாண்டு 600 தபால் அதிகாரிகளை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய போட்டி பரீட்சை நடத்துவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாண்டு சம்பளம் மற்றும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுள்ள வீதத்தை அடிப்படையாக கொண்டு அவதானித்தால் தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்படும் வேலைநிறுத்த போராட்டம் நியாயமற்றதாகும். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னர் தொழிற்சங்கங்களோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்றன. அதற்கமைய குறிப்பிட்ட வழிமுறையொன்றுக்கு இணக்கம் காணப்பட்டு அவர்களால் கையெழுத்திடப்பட்ட கடிதம் ஒன்றும் எம்மிடம் இருக்கிறது. அதற்கமைய கைரேகை பதிவுக்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் தற்போதும் அதற்கு எதிர்ப்பினை வெளியிட்டு வேலைநிறுத்தங்களில் ஈடுபடுவது நியாயமற்றது என்பதாக தபால் மா அதிபர் நேற்று தெரிவித்த கருத்து முக்கியமாக ரிவான் சத்குமார் அவர்கள் தெரிவித்த கருத்து இருப்பதை காணலாம். எனவே இவர்களுடைய 19 கோரிக்கைகளில் 17 கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 கோரிக்கைகள், ஒன்று, அவர்கள் இந்த தொழிலுக்கு வருகின்ற போதும் போகின்ற போதும் ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினில் தங்களுடைய கைவிரல் அடையாளத்தை இடுவதற்கான நடைமுறை அமலுக்கு வருகிறது. எனவே இதற்கு அவர்கள் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிடுகிறார். இப்போது அரசாங்கம் இந்த சகல திணைக்களங்களிலும் அலுவலகங்களிலும் இந்த கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்கின்ற விடயத்தை கட்டாயமாக அமல்படுத்தி வருகிறது. எனவே நீங்கள் சரியாக தொழிலுக்கு வருகின்ற போது அந்த கைவிரல் அடையாளத்தை பயன்படுத்துவதில் அல்லது அது தொடர்பான விடயங்களை செய்வதில் என்ன பிரச்சனை இருக்க போகிறது என்பதுதான் அரசாங்கத்தினுடைய பக்கம் இருக்கின்ற கேள்வி. எனவே தொடர்பான தொழிற்சங்களோட பேச்சுவார்த்தை நடந்தது. தொழிற்சங்கங்கள் இந்த கைவிரல் அடையாளம் தொடர்பான நடைமுறைக்கு இணக்கம் தெரிவித்த பின்னர் தான் அது அமலுக்கு வருகிறது. ஆனால் இப்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இன்னும் ஒன்று, இந்த மேலதிக நேர கொடுப்பனவு இப்போது அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 32,000 ரூபாய் சம்பளத்தை பெற்ற ஊழியர்கள் இப்போது 47,000 ரூபாய் வரை சம்பளத்தை பெறுகிறார்கள். அவ்வாறு இருக்க அவர்களுடைய மேலதிக நேர கொடுப்பனவும் வழங்கப்படுகிறது. எனவே 6இல் 5 அல்லது 5இல் 4 பங்கினை வழங்குமாறு இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கிற நிலையில் அரசாங்கம் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. அதனை மீறி அவர்கள் மேலதிக நேர கொடுப்பனவு தொடர்பான விடயத்தை கேட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்படும் நிலையில் இந்த விடயங்கள் நியாயமற்றது. சம்பள அதிகரிப்பும் இருக்கிறது. கைவிரல் அடையாளத்தை வைக்க வேண்டியது ஒரு கடமை. நீங்கள் நேரத்துக்கு தொழிலுக்கு வர வேண்டும், நேரத்துக்கு அங்கிருந்து செல்வதற்கான ஒரு அடையாளத்தை இட வேண்டும். அதற்கான விடயங்களை செய்வதற்காக எதிர்ப்பு தெரிவிப்பது நியாயமற்றது என்பதாக அவர் கூறுகிறார். அடுத்தது இன்னும் ஒன்று, இப்போது நேற்று தினம் தபால் மாதிபர் கூறுகின்ற போது தபால் வேறு இடங்களில் மேலதிக நேர கொடுப்பனவுக்கு வழங்கப்படுகின்ற அந்த கட்டணத்திலும் தபால் திணைக்களத்தில் வழங்கப்படுகின்ற கட்டணத்திலும் வித்தியாசம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். எனவே தபால் திணைக்களத்தில் ஒரு மணி நேரம் நீங்கள் பணிபுரிந்தால் மேலதிக நேரத்துக்காக ஒரு மணி நேரம் பணிபுரிந்தால் 1.5 மணித்தியாலத்துக்கான மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படும். சில நாட்களில் அது 1.25 மணித்தியாலத்துக்காக வழங்கப்படும். எனவே விடுமுறை தினங்கள், ஞாயிற்றுக்கிழமை அல்லது பௌர்ணமி தினங்களில் நீங்கள் பணிபுரிகின்ற போது மேலதிக நேரத்துக்கு ஒரு மணித்தியாலம் நீங்கள் வேலை செய்தால் அது 1.5 மணித்தியாலத்துக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படும். இப்படியான ஒரு வித்தியாசமான நடைமுறை தபால் திணைக்களம் இருக்கிறது. அவ்வாறு இருக்க நீங்கள் இந்த பணிபுரிக செல்வது நியாயமற்றது என்பதாக நேற்று தினம் தெரிவித்திருக்கிறார். அதே போல் அவருடைய விடுமுறைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருப்பதனால் பணிக்கு வராவிட்டால் அவர்களுக்கு எதிராக பணிக்கு சமூகம் அளிக்காத நிலையில் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் கடுமையாக மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் நேற்று தினம் தபால் மாதிபர் தெரிவித்தார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த விவகாரமும், எனவே நீங்கள் மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிப்படைய செய்யக்கூடாது. எனவே தபால் சேவைகள் முடங்கினால் அது பாரிய நட்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே 500 கோடி ரூபாய் நட்டத்தில் தபால் திணைக்களம் இயங்கி வருகிறது. அந்த 400 முதல் 500 கோடி ரூபாய் செலவினத்தை திரைசேரி அதனை சுமையாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. திரைசேரியூடாக அது வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு நட்டத்தில் இயங்கும் ஒரு அரச நிறுவனத்தில் இருந்து கொண்டு இவ்வாறு நீங்கள் இந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்ட போதிலும் இந்த மேலதிக கொடுப்பது தொடர்பான விடயத்தில் நீங்கள் முன்னெடுப்பது என்பது பிழையான விடயம், அது நியாயமற்றது என்பதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எவ்வாறு இருப்பினும் நாங்கள் வேலைக்கு வருகின்ற ஆட்களை வைத்து தபால் சேவையை முன்னெடுத்து செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதற்கான உப தபாலகங்கள் திறந்திருக்கும். அதில் சில வேளைகளில் தாமதங்கள் இருக்கலாம், ஆனால் இருப்பவர்களை கொண்டு நாங்கள் தொழிலை முன்னெடுத்து செல்வோம். எனவே வருகை தராதவருக்கு எதிராக இந்த விடுமுறை ரத்து செய்யப்பட்டிருப்பதனால் அந்த நடவடிக்கைகள் கடுமையாக மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் தபால் மாதிபர் அவர்கள் நேற்று தினம் சுட்டிக்காட்டிய விடயங்கள் பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.